வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான அதிரடியான ஏற்றங்களை பெற்றிருக்க வேலையில் இந்த வாரத்தில் மேலும் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் அறுபத்தி நாலாயிரம் அப்படிங்கிற விலையை தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் இருந்தாலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகளை அமெரிக்க டாலரின் மதிப்பு கொடுத்துருக்கு. எவ்வளோ உயர்ந்திருக்கு, ஏன் உயர்ந்திருக்குங்கிறத பற்றிலாம் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூறு ரூபாய் வந்தது. ஒரு ரூபாய் விலை உயர்ந்து நூற்றி ஒரு ரூபாவாகவும், எட்டு கிராமோட விலை எட்நூறு ரூபாவாக காணப்பட்டது. எட்டு ரூபாய் விலை உயர்ந்து எட்நூத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. ஒரு கிலோவுக்கு இன்னைக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் உயர்ந்து காணப்படுற வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் ஒட்டு மொத்தமாக ரெண்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிற உயர்வுல காணப்படுது. இதே வேளையில அடுத்து இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாக காணப்பட்டது. இருபத்தி ஏழு ரூபாய் விலை ஏற்றத்தோட ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்தி முன்னூத்தி அறுபதாக காணப்பட்டது. இருநூத்தி பதினாறு ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு ரூபாயாக காணப்படுது. இதுல மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல அறுபத்தி நான்காயிரத்தி ஐநூறுல இருந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேலை அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி இருநூத்தி அறுபதாக காணப்பட்டது. இருபத்தைந்து ரூபாய் விலையேற்றத்தோட ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாயாக காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி எண்பதாக காணப்பட்டது. இருநூறு ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்தோட ஐம்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. இதுல மேலும் ஏற்றம் சரிவுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பாக்குறப்ப இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் அதிகபட்சமாகவும் குறைந்தபட்சமா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஏன் இது மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதற்கு முக்கியமான காரணமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு இருக்கு. அமெரிக்க டாலரின் மதிப்பு இந்த வாரத்தில் கண்டிப்பாக எண்பத்தி ஆறு ரூபாய் தொட வாய்ப்புகள் இருக்கு. இப்படி தொடர்பு என்ன ஆகும்னா இதை சார்ந்த அமெரிக்க பங்குச்சந்தை மேலும் உயர வாய்ப்புகள் இருக்கு. இந்திய பங்குச்சந்தையானது அவ்வப்போது ஏற்றங்களை பெற்று வந்தாலும் மீண்டும் எழுபத்தி ரெண்டாயிரம் எழுபத்தி எட்டாயிரம் புள்ளிகளுக்கு கீழ் குறைந்துள்ள காரணத்தால் இதை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இரண்டுமே மேலும் கடுமையான உயர்வை பெற்று வருகிறது. இது மேலும் இந்த வாரத்தில் உயர வாய்ப்புகளும் இருக்கும் காரணத்தால் எப்படி இந்திய பங்குச்சந்தையை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை உயர்ந்ததோ அப்படியே இந்திய பங்குச்சந்தையை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க டாலரின் மதிப்பு மிகவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. இதனால் சரிவில் காணப்படும் அமெரிக்க பங்குச்சந்தையை அது மீண்டும் ஏற்றத்திற்கு கொண்டு போவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக அமைந்துள்ளது. இந்த வாரத்தில் எப்படியும் அமெரிக்க பங்குச்சந்தை மீண்டும் நாற்பத்தி மூன்றாயிரம் புள்ளியை தொட வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை சரிவுகளை எதிர்பார்க்கலாம்.